மிச்சிகனில் மெச்சிம் நூலின் விச்சையறிய இச்சையுடன் வந்திருக்கும் அமெரிக்க ஆர்வலர்களுக்கு லண்டன் வானில் தமிழில் ஏறி பயணித்து வைப்பேன் முதற்கண் என் வணக்கத்தை. உள்ளம் இரண்டும் ஒன்றும். இராகன் என்ற பெயரிலே தந்தையார் இரா கள்ளப்பிரான் அவர்கள் எழுதிய இந்த நாவலின் முதல் வெளியீடு மாநில தமிழ்ச்சங்கம் நெல்லையிலே நடந்தேறியது உங்கள் நினைவில் இருக்கலாம். நூலின் இரண்டாவது வெளியீடு சென்னையிலே நடந்தேறியது. இப்போது இந்த நூலின் மூன்றாவது வெளியீடு அமெரிக்காவில் உங்கள் முன் நிறைவேறிக் கொண்டிருக்கிறது. அதனால் இதை ஒன் ஆஃப் த்ரீ என்று சொல்வதை விட பெஸ்ட் அமாங் the three என்று சொல்வேன். மூன்றாவதும் முத்தாய்ப்பானதுமான இந்த விழாவை அழகாக ஒருங்கிணைத்து அமெரிக்காவில் நடத்தி கொண்டிருக்கிற இந்நூலாசிரியரின் அன்பர்களுக்கு, அவரது சொல்லாடலில் சொல்வதானால் அமெரிக்க பிரான்ச்சிற்கு எனது கைத்தட்டல்கள். விழாவுக்கான சிறப்புரைகளும் வாழ்த்துரைகளும் மிளிர்வும் நிமிர்வும் கொண்டவையாக விளங்கும் என்பதில் எனக்கு ஐயமில்லை. அதை அப்போதைக்கு இப்போதே அறிந்து மகிழ்கிறேன். நன்றி. குறிப்பாக கவிஞர் பாலநேத்திரம் அவர்கள், அவர் அமெரிக்க வானொலியில் என்னை பேச அழைத்தார். மரபு கவிதைகள் பல முகநூலில் அவர் எழுதுவதை வாசித்து மகிழ்கிறேன். அதே போல கவிஞர் நெல்லை அன்புடன் ஆனந்தி அவர்கள், அவரை ஒரு கவியரங்கத்தில் நான் சந்தித்திருக்கிறேன். அதாவது பொதிகை தமிழ்ச்சங்கம் திருநெல்வேலி நடத்திய கவியரங்கத்திலே பங்கேற்று கவிதையை வாசித்தார். இவர்களெல்லாம் உங்கள் அமெரிக்காவில் வாழ்கிற கவி அல்லிகள், உங்களுக்காகவே பூத்திருக்கிற கவி அல்லிகள். அவர்கள் வந்து இந்த விழாவில் சிறப்புரையாற்றியதை எண்ணி மகிழ்கிறேன். அவர் அவர்களது பங்களிப்புகளுக்கு எனது நன்றிகள். நண்பர்களே, இராகன் என்ற பெயரிலே இந்த நூலை எழுதியிருக்கிற எனது தந்தையார் எழுத்தாளர் மட்டுமல்ல, ஒரு சிறந்த பக்தி பாடலாசிரியர் என்பதும் உங்களுக்கு தெரியும். அது நான் சொல்லி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதில்லை. அப்படி எனது திருமணத்திற்காக இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு நான் வந்திருந்த போது பக்தி கடல் முத்துக்கள் என்று அவர் எழுதி மெட்டமைத்த பக்தி பாடல்கள் எல்லாம் ஒலி நாடாவாக பிரபலமான பாடகர்களை வைத்து வெளியிட்டோம். அது இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு. அப்போதே பதிப்பாளராக ஆகிவிட்டேன். இப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இப்போது பதிப்பாளராக இருக்கிறேன். இந்த அழைப்புதலில் பதிப்பாளர் உரை என்று போட்டிருக்கிறது. ஆக ஆண்டுகள் மாறியிருக்கின்றன, ஆனால் அவரது படைப்புகளை பதிப்பிக்கும் இந்த நோக்கம் மாறாது தொடரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். பதிப்பாளராக இதுதான் எனது சிந்தனை. இப்போது ஏற்புரையும் சேர்ந்திருக்கிறது. ஏற்புரையாக இதை நோக்குகிற போது இந்த நூலின் முதல் வெளியீடு நெல்லையிலே நடந்தது. அப்போது இந்த நாவலை ஒரு ஐந்து தலை நாகத்தோடு ஒற்றுமைப்படுத்தினேன். இரண்டாவதாக சென்னையிலே வெளியீடு நடந்தது. அப்போது அந்த ஐந்து தலை நாகத்தின் அந்த ஐந்து தலைகள் என்னென்ன என்று கூறினேன். அதாவது முதல் தலை பாத்திர படைப்பு, இரண்டாவது டெலிபதி உத்தி, மூன்றாவது லண்டன் பக்கங்கள், நான்காவது காலமற்ற ஞானம், ஐந்தாவது வியப்பு கூறுகள் அல்லது ஃபென்டாஸ்டிக்கல் எலிமெண்ட்ஸ். இப்போது நடக்கிற இந்த மூன்றாவது வெளியீட்டில் அந்த ஐந்து தலை நாகத்தின் பயணத்தை பற்றி அதன் நீட்சியாக பேசுவேன்.
நண்பர்களே, அந்த ஐந்து தலை நாகத்தின் பயணத்தை பற்றி பேசுவேன் என்று சொன்னேன். அதற்காக ஒரு சின்ன சூழலிய மாற்றத்தை உருவாக்கி இருக்கிறோம். அந்த பயணத்தை இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யமாக ஆக்குவதற்காக. அதாவது அதை அதை சொல்வதற்கு முன்பாக, பயணத்தை பற்றி பேசுவதற்கு முன்பாக I would prefer not to என்று சொல்வேன். I would prefer not to. இது ஏதோ வேடிக்கைக்காக அல்ல. நாம் பேசுகிற இந்த தலைப்பிற்கும் இந்த வாசகத்திற்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்கிறது என்பதற்காக. அதாவது அமெரிக்க எழுத்தாளரான ஹெர்மன் மெல்வில் எழுதிய Bartleby a Scrivener, a Story of Wall Street என்கிற சிறுகதை உலகின் தலை சிறந்த சிறுகதைகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. அந்த கதையில் தான் இந்த வாசகம் மறுபடியும் மறுபடியும் வரும். அதாவது இந்த கதை ஒரு முதலாளி, ஒரு சட்ட வல்லுநர், ஒரு வழக்கறிஞர் ஒரு நிறுவனம் நடத்தி வருகிறார். அங்கே பாட்டில்பி பணியாளராக, ஸ்கிரீவனராக வேலைக்கு சேர்கிறார். அதாவது ஒரு சட்ட எழுத்தராக வேலைக்கு சேர்கிறார். காப்பியிஸ்ட் என்று சொல்வோம். ஒரு சிப்பந்தி நிலையில் சேர்கிறார். இவர் வேலையை செய்து கொண்டிருக்கிற போது முதல் சில நாட்கள் நன்றாக வேலை செய்கிறார். அதற்கு பின்பாக வேலையை செய்யாமல் அப்படியே அமர்ந்திருக்கிறார். அவரிடம் அன்புடன் சொல்லி பார்க்கிறார்கள், கண்டிப்புடன் சொல்லி பார்க்கிறார்கள். அவர் வேலை செய்வதில்லை. என்ன வேலை கொடுத்தாலும் I would prefer not to என்ற ஒரே வார்த்தையை தான், ஒரே வாசகத்தை தான் மறுபடியும் மறுபடியும் சொல்லிக் கொண்டிருக்கிறார். இப்போது முதலாளிக்கு ஒரு பெரிய தர்ம சங்கடம் உருவாகி விடுகிறது. கூட வேலை பார்க்கிற வேலை பார்க்கிற மற்ற காப்பியிஸ்டுகள் எல்லாம் இவரை ஏன் இவனை ஒன்றும் இவரால் கண்டிக்க முடியவில்லை என்ற நோக்கில் பார்க்கிறார்கள். இவர் என்ன சொன்னாலும் அவன் வேலையை செய்யாமல் இதையே செய்து கொண்டிருக்கிறான். ஆனால் மற்றபடி கோபமோ எந்தவித சிக்கலோ அவனிடம் இல்லை. உங்கள் அலுவலகத்தில் நீங்கள் வேலை பார்க்கிற இடத்தில் இப்படி ஒருவர் பக்கத்தில் அமர்ந்து கொண்டு வேலையே செய்யாமல் என்ன வேலை கொடுத்தாலும் I would prefer not to என்று சொல்லிக் கொண்டே இருந்தால் எப்படி இருக்கும் என்பதை உங்கள் கற்பனைக்கே விட்டு விடுகிறேன். இதை அன்றாடம் இதை அனுபவிக்கிற சக பயணிகளும் சரி, அந்த முதலாளியுமே கூட சரி, ஒரு கட்டத்திலே வெறுத்து போகிறார்கள். அப்போ அவனிடம் கொஞ்சம் கண்டிப்புடன் சொல்கிறார்கள். அவன் அப்போதும் இதையே சொல்லிக் கொண்டிருக்கிறான். இவன் ஏன் இதை செய்கிறான் என்பதில் ஒரு பெரிய கேள்வி வந்து விடுகிறது முதலாளியின் மனதிலே. மற்றபடி எந்த சிக்கலும் அவனிடம் இல்லை என்பதனால் ஒரு நாள் வேறு வழி இல்லாமல் அந்த அலுவலகத்தையே காலி செய்து விடுகிறார். காரணம், அதற்கு முந்தைய நாள் இரவு முடிந்து வருவான் வந்து பார்க்கிற போது பாட்டில்பி அங்கேயே உட்கார்ந்திருக்கிறான். அங்கேயே ஒரு லாட்ஜ் போல தங்கி விடுகிறான். இதையெல்லாம் பார்த்த பிறகு அவர் அந்த அலுவலகத்தையே மாற்றுகிற நிலைமைக்கு தள்ளப்படுகிறார். அப்படி மாற்றிவிட்ட பிறகுதான் பாட்டில்பியின் தொந்தரவு அவருக்கு ஓய்கிறது. மாறிவிட்ட பிறகும் கூட அவன் அவரது மனதில் பாட்டில்பி இருக்கிறான். ஏன் இவன் இப்படி செய்தான், இவனுக்கு என்ன சிக்கல், என்ன உளவியல் சிக்கல் என்று அவர் யோசிக்கிறார். ஒரு சாதாரண கதையாக இருக்கிற இந்த சிறுகதை ஒரு அடுத்த தளத்திற்கு செல்வது I would prefer not to என்று அவன் வேலை செய்யாமல் இருக்கிற அந்த இடம் வருகிற போது, இப்போது மற்ற இடத்து இன்னொரு அலுவலகத்துக்கு மாறிவிட்ட பிறகும் கூட அவரது மனதில் பாட்டில்பி இருக்கிறான். ஒரு நாள் அவனை பற்றி விசாரிக்கிறார்.
காவல்துறையில் அவனை கைது செய்து விட்டார்கள் என்று தெரிவித்துக் கொள்கிறார். சென்று பார்க்கிறார். அவன் மனநிலை சிதைவுற்றதனால் ஒரு மனநிலை காப்பகத்தில் ஒரு ஒரு கட்டடம் போல் இருக்கிறது, அங்கு இருக்கிறான் என்று அவருக்கு தெரிய வருகிறது. சென்று பார்க்கிறார். பாட்டில் பி ஒரு மாதிரி குப்புறப்படுத்து கிடக்கிறான். மனநிலை குன்றியவனாக கால்கள் சுருங்கிய நிலையிலே படுத்திருக்கிறான். அப்ப அங்கு அவனை கவனித்துக் கொள்வதற்கு ஒருவர் இருக்கிறார். அவர் டின்னர் கொடுப்பதற்காக செல்கிறார். நான் டின்னர் கொடுக்க கொடுக்கிறேன் என்று சொல்லும் போதும் I would prefer not to என்றே சொல்கிறான். அப்ப அவனிடம் பேசிவிட்டு பார்க்கிற போது இவருக்கு மனம் உறுத்துகிறது. இவர் வால் ஸ்ட்ரீட்டில் தினமும் வணிகத்திலேயே ஊறியவர் இவர். அந்த கணத்தின் அழுத்தத்தில் இவன் சிதைந்து விட்டானோ என்ற நோக்கம் அவருக்கு தோன்றுகிறது. அவன் அருகே அமர்ந்து அவனை வருடுகிறார். அப்போது அவனிடம் எந்த மாற்றமும் இல்லை. திரும்ப வந்து விடுகிறார். வீட்டுக்கு வந்த பிறகு மறுநாள் அவன் இறந்து விட்டான் என்ற செய்தி அவருக்கு வருகிறது. அதன் பிறகு இந்த கதை முடிந்திருக்க வேண்டும். இதற்கு பிறகு அந்த ஆசிரியர் எப்படி கொண்டு போகிறார்னா, அவருக்கு ஒரு புரளி அவர் காதில் விழுகிறது. என்னவென்றால், இந்த பாட்டில் பியின் இந்த உள்ள சிதைவுக்கு காரணம் டெட் லெட்டர் ஆபீஸ் என்கிற இறப்பு செய்திகளை சொல்லுகிற ஒரு அலுவலகத்தில் இவன் இதற்கு முன்பாக வேலை பார்த்திருக்கிறான். அன்றாடம் தந்தை இறந்து விட்டார் என்ற செய்தியை, அம்மா இறந்து விட்டார் என்ற செய்தியை, கணவன் இறந்து விட்டான் என்ற செய்தியை, குழந்தை இறந்து விட்டது என்ற செய்தியை அந்தந்த உறவினர்களுக்கு தெரிவிக்கும் இந்த பணியை காலை முதல் இரவு வரை செய்து கொண்டே இருந்திருக்கிறார். இதையே செய்து கொண்டிருந்து வந்திருக்கிற இந்த மனிதன் அதனால் உளவு சிதைவுற்றதுனால் வந்துவிட்டான். அப்புறம் அவனுடைய இந்த நோக்கத்தை ஏன் இந்த கதை மிக சிறப்பான கதையாக இருக்கிறது என்றால், ஒரு காந்தியாரின் அகிம்சையைப் போல அல்லது சிலுவையில் மரித்த இயேசுபிரானை போல இந்த வால் ஸ்ட்ரீட் போன்ற வணிக தளங்களின் அழுத்தத்தில் கனத்தில் அழுந்துகிற மனிதத்தை காப்பாற்றுகிற முயற்சியில் ஒரு மரியாதையான, ஒரு ஒரு இரைச்சல் இல்லாத ஆனால் அழுத்தமான மௌனத்தையே ஆயுதமாக பயன்படுத்துகிற ஒரு கதாபாத்திரமாக இந்த பாட்டில் பி இருக்கிறான் என்பதனால் இது ஒரு சாகாவரம் பெற்றுவிட்ட கதையாக மாறிவிட்டது. பொதுவாக ஒரு கதையிலே ஒரு கதாபாத்திரம், கதாநாயக கதாபாத்திரம், ஒரு எதிர் எதிர்நிலை கதாபாத்திரம், பல கதாபாத்திரங்கள் இருக்கலாம். ஆனால் இந்த கதையில் அந்த முதலாளி கூட ஒரு எதிர்நிலை கதாபாத்திரம் கிடையாது. அவர் வந்து ஒரு சாதாரண மனிதர் தான். அவருக்கு ஒரு அழுத்தம் இருக்கிறது, இவனுக்கு ஏதோ குறை வைத்து விட்டோமோ என்று. ஆனாலும் அவர் வணிக நோக்கில் தான் அதையும் கூட அணுகுகிறார். கடைசியில் அவனை சென்று பார்த்த பிறகு இவனது அந்த பின்கதை தெரிந்துவிட்ட பிறகு அவர் சொல்கிறார், ஆ பாட்டில் பி, ஆ ஹியூமானிட்டி என்று அந்த கதை முடியும். அப்போ இதை பார்க்கிற போது நாம் பாட்டில் பியை போன்ற பாத்திரங்களை அன்றாடம் நாம் எல்லோரும் இப்போதும் சந்தித்துக் கொண்டிருப்போம். அவர்கள் ஏதோ குறை செய்தவர்களைப் போல பார்ப்போம். ஆனால் உண்மையில் பார்க்க போனால் பாட்டில் பி போன்ற பாத்திரங்கள், வால் ஸ்ட்ரீட் போன்ற அந்த வணிக அழுத்தத்தின் கணங்களுக்கு எதிரான ஒரு மரியாதையான மௌனமான ஒரு மனித குரல் என்றே சொல்ல வேண்டும். இதை பற்றி பேசுகிற போது ஒரு கவிதை நினைவுக்கு வருகிறது. வளவி பொம்மையெல்லாம் விலையதிகம் என் கண்ணே, நிலவு இலவசம்தான் நீ சிரிக்க நான் தருவேன் என்று ஒரு ஏழை தாய் தாலாட்டு பாட்டாக இந்த பாட்டை கவிதையை சொல்வாள். அதாவது வளவி பொம்மையெல்லாம் விலை அதிகம், ஆனால் நிலவு இலவசம்தான் என்கிற போது நாம் இந்த மெட்டீரியலிஸ்டிக்கான இந்த பொருள் சார்ந்த உலகிலிருந்து விலகி பார்க்கிற போது எவ்வளவோ இன்பங்களும் மகிழ்வுகளும் இந்த உலகில் இருக்கிறது. அதை பார்த்தும் பாராமல் இருக்கிறோம் என்பதை சொல்லாமல் சொல்வதாக இந்த கவிதை வரி இருக்கிறது. இதையே ஒரு கோணத்தை தான் பாட்டில் பி கதாபாத்திரம் வைக்கிறது. பாட்டில் பி பாத்திரம் உடைந்த இணைப்பை பேசுகிறது. உள்ளம் இரண்டும் ஒன்று நாவல் இணையப் போகிற பிணைப்பை பேசுகிறது. அதாவது பாட்டில் பி பாத்திரம் a call for disconnection, உள்ளம் இரண்டும் ஒன்றும் a call for connection. இன்னும் சொல்ல போனால் பாட்டில் பி பாத்திரம் ஒரு டிஸ்கனெக்டட் கால், உள்ளம் இரண்டும் ஒன்றும் a call for connection. உலகின் பத்து தலை சிறந்த சிறுகதைகளில் ஒன்றான அந்த பாட்டில் பி த ஸ்கிரீவின கதை உடைந்துவிட்ட அல்லது விடுதலையை தேடுகிற ஒரு அகத்தேடலை பேசுகிறது. ஆனால் உள்ளம் இரண்டும் ஒன்றும் நாவல் ஒரு பிணைப்பை, அகத்தேடல் சார்ந்த பிணைப்பை பேசுகிறது. இந்த நாவலில் பல பாத்திரங்களும் அகவெளிகளும் வருகின்றன. கொடி வழியையும் பாத்திரங்களின் பற்றிய விவரணையும் படித்துவிட்டு இந்த பயணத்தை மேற்கொள்ளலாம் என்று சொன்னேன். இந்த நாவலில் நீங்கள் பார்க்கிற போது சித்தர் உலகம் வருகிறது. குற்றாலத்தில் இருக்கிற கண்ணாடி பங்களாவின் மேலே வானூர்திகள் வந்து இறங்குகின்றன. அதுக்கு கண்ணுக்கு தெரியாத ஒரு உலகுக்குள் செல்கிறது. J K Rowling Kings Cross ஸ்டேஷனில் ஒரு அந்த மேஜிக் ஸ்கூல் திறப்பதைப் போல அந்த அருவிக்குள் ஒரு சித்தர் உலகம் திறக்கிறது. அங்கே நடக்கிற பல ஃபென்டாஸ்டிக்கல் எலிமெண்ட்ஸ் என்கிற வியப்பு கூறுகளை பற்றி எல்லாம் வருகிறது. இந்த விரிவான தளத்தின் மூலமாக அதில் நமக்கு தெரிவது அந்த விடுதலைக்கான தேடல் தான். முதலாளித்துவத்தின் இதயமான வால் ஸ்ட்ரீட்டின் கணங்களை அந்த சிறுகதை பேசியது. உள்ளம் இரண்டும் ஒன்றும் நாவல் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் பரந்துபட்ட கால வெளிகளையும் பாத்திர படைப்புகளையும் லண்டன், அமெரிக்கா போன்ற பல ஊர்களையும் கடந்து சென்று அதற்குள்ளான ஒரு பிணைப்பை ஏற்படுத்த முயல்கிறது. இதுவும் ஒரு விடுதலை விடுதலையை தேடும் முயற்சிதான். கிளி பிராட்டி மூகுல் என்கிற சமீபத்திய சிறுகதை தொகுதியிலே கூன் சாரதியும் ஆமை கடைந்த அமுதமும் என்ற ஒரு சிறுகதை வரும். அந்த சிறுகதையின் கிரியா ஊக்கி இந்த பாட்டில் பி கதைதான். அவை பல அடுக்குகளும் லேயரிங்ஸ் என்று சொல்வேன். அந்த லேயரிங்களும் அடுக்குகளும் குறியீடுகளும் சிம்பிள்ஸும் கொண்ட கதைகளாக விளங்குகின்றன. இந்த கதை உள்ளம் இரண்டும் ஒன்றும் அதற்கு நேர் எதிராக வெளிப்படையான நேரடி தன்மை கொண்ட பரந்துபட்ட ஒரு தளத்தை பேசி அதன் வாயிலாக இயங்குகிறது. சரி, இந்த ஐந்து தலை நாகத்தை பற்றி பேசினோம். இந்த ஐந்து தலை நாகத்தின் பயணத்தை எப்படி எடுத்து செல்வது என்ற கேள்வி உங்கள் மனதில் எழலாம். இந்த ஐந்து தலை நாகம் உங்களை எடுத்துச் சென்று இந்த பரந்துபட்ட வெளி வழியாக அழைத்துக் கொண்டு நேராக பாற்கடலுக்கே செல்லலாம். அந்த பாற்கடலிலே பள்ளி கொண்ட பெருமாளையும் பெருமாட்டியும் உங்களுக்கு காட்டலாம். அல்லது சரசரவென இருட்டை இளக்காரம் செய்து கொண்டு அடர்காட்டுக்குள் பயணித்துச் சென்று அங்கிருக்கிற திகில்களை உங்களுக்கு காட்டலாம். அல்லது பாட்டில் பி கதை சொன்ன அந்த வணிக அழுத்தங்களிலிருந்தும் இணைப்புகளை ஏற்படுத்த வேண்டிய இந்த உள்ளம் இரண்டும் ஒன்றும் என்ற அந்த தன்மைக்குமான ஒரு சமரச பாலமாகவும் கூட விளங்கலாம். இது அவரவர் வாசிப்பு அனுபவத்தை பொறுத்தது. ஆக இந்த ஐந்து தலைநாகத்தின் பயணம் எங்கு முடியும் என்றால் வாசிக்கிற ஒவ்வொரு தனி மனிதனின் வாசிப்பு அனுபவத்தில் சென்று இந்த பயணம் முடிவடையும். வாசிப்பனுபவம் என்பதே கூட பல கோணங்களை சார்ந்ததுதான். பொன்னியின் செல்வன் கதையை திரைப்படமாக இப்போது பார்த்திருப்பீர்கள். அந்த பொன்னி நதி வழியாக அந்த வந்தியத்தேவன் குதிரையில் வந்த காட்சியை பார்த்திருப்பீர்கள். ஆனால் உண்மையில் அதை நாவலாக வாசித்தவர்கள் ஒவ்வொருவரும் ஒரு பொன்னி நதியையும் ஒரு வந்தியத்தேவனையும் ஒரு குதிரை பயணத்தையும் பார்த்திருப்பார்கள். இதுதான் திரைப்படத்திற்கும் வாசிப்பு அனுபவத்திற்குமான வேறுபாடு. ஆக வாசிப்பு அனுபவங்கள் மாறுபடும். இதை பேசுகிற போது பல கோணங்கள் கூட வெளிப்படும். சமீபத்தில் புத்தரை பற்றி ஒரு ஆழ்ந்த ஆய்வில் இருந்திருக்கிற போது அவரது மனைவியான யசோதரையை பற்றிய ஆய்வும் நடந்தது எனக்கு. அப்போது இந்த கவிதை வந்தது. இதை உங்களுடன் இப்போது பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். யசோதரை, புத்தரின் மனைவியின் பெயர் யசோதரை. யசோதரம் என்பது கவிதையின் பெயர். காலை கண் விழித்து எழுந்ததும் பக்கத்தில் கணவன் இல்லை, கடிதல் இல்லை, கடிதம் இல்லை, கைக்குட்டை கூட இல்லை. தீப்புண்களாக ஏன் புண்கள் இருந்தன? தீப்புண்களாக ஏன் புண்கள் இருந்தன? உடைந்துவிட்ட மனைவி பெட்டி இரட்டை வேடம் அணிந்து காத்தது தங்கை பெட்டியை மகன் ரகுலனுக்காக. புத்த நாணயத்தின் மறுபக்கம் நாணயம் மிகுந்ததாக மிளிர்கிறது. சமூகம் கட்டுகின்ற மேடு பள்ளங்களை தகர்க்கிறதாய் இருக்கிறது. அறுபடுதலும் புறக்கணிப்பும் அதிர்வுறு அமைதியும் கூட விழிப்பு தரும் என்று எண்ணுகிறது. உருண்டோடும் மேகங்களே உறவுகள், உருண்டோடும் மேகங்களே உறவுகள் என்ற சூனியத்திலும் நிர்வாணம் உண்டு என்கிறது. உலக ஆசான் என்று கணவனின் உதிர் புதிர் அவிழ்க்கப்பட்ட பின்னும் பிக்குணியாக சுயம் தேடும் வன்மையில் நிலைக்கிறது. முடியிழந்த மஞ்சள் உடுத்திய துறவினிகளும் துறவிகளே என்கிறது. யசோதரம், யசோதரம். சொல்லப்பட்டிருக்கிற புத்த கதையில் சொல்லப்பட்டிருக்கிறது தேடலும் விழிப்பும். சொல்லப்படாத புத்த கதையில் சொல்லப்பட்டிருக்கிறது நடைமுறை தன்னடைவு. இனபேத இழப்புகளில் இனபேத இடிப்புகளில் இணைந்தன நாணய பக்கங்கள். பெண் நாணயம் நாணயம் இல்லை என்பவர், பெண் நாணயம் நாணயம் இல்லை என்பவர் புத்த நாணயத்தை அறியாதவர். இந்த கவிதையில் புத்தரின் மறுபக்கமான யசோதரையின் கோணத்தில் இந்த கவிதை செல்கிறது. இது ஒரு வகை பல கோணங்களில் வாசிப்பு அனுபவத்தை அணுகுவதை கூறுகிறது. இந்த பேச்சை, இந்த உரையை எப்படி முடிக்கலாம் என்றால், எதை கழித்து விட்டால் நீங்கள் நீங்கள் இல்லை என்று முடிப்பேன். அதாவது ஒளியையும் வெப்பத்தையும் கழித்து விட்டால் சூரியன் சூரியன் அல்ல. ஒளியையும் வெப்பத்தையும் கழித்து விட்டால் சூரியன் சூரியன் அல்ல. எதை கழித்து விட்டால் நீங்கள் நீங்கள் அல்ல, நான் நான் அல்ல. இந்த கேள்வியோடு இந்த ஏற்புரையை முடித்து உங்கள் அனைவருக்கும் எனது நன்றியையும் வணக்கத்தையும் கொடுத்து விடைபெறுகிறேன். லண்டனிலிருந்து புதுயுகன். வணக்கம்.